இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. யா அல்லாஹ், என் நாவின் முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடுவாயாக. இந்த கூட்டத்தை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய, காணொளியின் வழியாக இந்த உரையை கேட்க இருக்கிற உள்ளங்களை நீயே நேர்வழிப்படுத்துவாயாக. ஆமீன். நாம் எல்லா விடயங்களுக்குமே சுன்னத் பார்த்து தான் வேலை செய்வோம். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கற்பிச்சு தந்தாங்களோ அந்த வழிமுறைப்படி நாம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லா விஷயத்திலையுமே நம்ம சுன்னத் அப்படிங்கிற வழிமுறைகளைத்தான் நாம் கடைபிடிக்கிறோம். எப்படி பல்லு விளக்கணும், அந்த பல்லு விளக்குற குச்சியை நாம் எப்படி பயன்படுத்தணும், எந்த பக்கம் திரும்பி தூங்கணும், டாய்லெட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும், வெளியே வரும்போது என்ன சொல்லணும், எப்படி குளிக்கணும், குளிப்பு கடமைகள் என்ன, எல்லாவற்றுக்கும் அன்றாட வாழ்க்கையில் தண்ணி குடிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாவற்றையுமே சுன்னத்து பார்த்து தான் நம்ம செயல்படுவோம். மாஷா அல்லாஹ். ஆனால் பெரிய பெரிய விவகாரங்கள் என்று வருகிற போது சுயநலத்தை தூக்கி போடு, பொதுநலத்தோடு செயல்படு, இந்த சமூகத்தை நேர்வழிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, பெண் பிள்ளைகள் பாதுகாப்போடு இருக்க வேண்டிய ஒரு பெரிய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம், அதுக்கு நீங்க தான் ரோல் மாடல்ஸா இருந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டணும். மகர் அப்படிங்கிற விஷயங்கள் ஆண் தான் கொடுத்து கட்டணுமே தவிர பெண்ணிடமிருந்து எடுத்து கட்டக்கூடாது. நகை, பணம், வீடு எல்லாமே அதுக்குள்ள அடக்கம்தான். இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்கள்ல எல்லாம் நாம் சுன்னத்து என்பதை ஏதோ ஒரு வகையில தவற விடக்கூடியவர்களாக பல இடங்கள்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல நாலு கல்யாணம் பண்ணலாம் ஒரு ஆண், மார்க்கத்தில் அனுமதி உண்டு. எதற்காக இவையெல்லாம் சொல்லப்பட்டன? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற விஷயம் இஸ்லாம்ல மட்டும்தான் உரக்க சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆன் வழியாக நீதமாக நடக்க முடியாது, சமமாக நடத்த முடியாது அப்படின்னா ஒன்றோடு நிறுத்தி சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மார்க்க அறிஞர்கள் நிறைய பேசிக்கொண்டுதான் இருக்காங்க. நம்ம தான் பெரிய பெரிய விஷயங்கள்ல சுண்ணத்தை விட்டுறோமே. அப்படி பாதிக்கப்படக்கூடிய பல பெண்கள், ஒரு திருமணம், அடுத்து ஒரு திருமணம், சரி இந்த வாழ்க்கையும் போச்சு, பிழைச்சு போச்சு, சரி என்ன செய்யறது, அதோட விட முடியுமா, அடுத்து ஹலாலான ஒரு உறவை தேடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
இந்தியாவை போல குடும்ப வன்முறையில் வெளியில சொல்லவே முடியாத அளவுக்கு வன்கொடுமைகள் வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்பது இந்தியாவோட மிகப்பெரிய ரெக்கார்டு. அது இஸ்லாமிய சமூகத்துல மட்டும் இல்ல, நான் ஒரு சமூகத்தில் இருந்து வந்தவள், அந்த சமூகத்திலும் சரி மற்ற சமூகத்திலும் சரி வெளியிலேயே சொல்ல முடியாத குடும்ப வன்முறைகள். அது என்னங்க, பாலியல் வன்கொடுமை, வெளியே வந்து பஸ்ல வச்சு அபியூஸ் பண்ணி கொலை பண்றாங்க, சின்ன குழந்தைகளை கடத்தி கொண்டு போய் வன்முறை, பாலியல் வன்கொடுமை, அது என்ன குடும்ப வன்முறை? நாம் யாரை நம்பி இருக்கோமோ அவங்களே நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்வது. கணவனை நம்பி இருப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்வது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுமை செய்வது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண் மீது சர்வ சாதாரணமாக அடிமைத்தனத்தை ஏவி விடுறது. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு, நீ வாயே திறக்க கூடாது. அது என்ன, ஆண்களுக்கு முன்னாடி குரலை ஒசத்தி பேசுற அளவுக்கு அவ்வளோ பெரிய தைரியமா உங்களுக்கு? இது எந்த மார்க்கம் சொல்லி கொடுத்தது அப்படின்னு குலா கேட்டு ஒருத்தி போயிருக்கா ஜமாத்துக்கு. அந்த ஆண் பல பெண்களோட தொடர்பு, ரெண்டு பச்சை பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த ஊர்ல யாருமே துணைக்கு கூட அந்த ஜமாத்துக்கு போறதுக்கு, அந்த விசாரணைக்கு போறதுக்கு உதவல. அந்த சுச்சுவேஷன்ல அந்த பெண் போய் நிற்கிற போது உதவிக்கு கூட ஒரு பெண் கூட வரல. காரணம் என்ன தெரியுமா? எங்க வீட்டு ஆம்பளை போக கூடாதுன்னு சொல்லிட்டாருமா, எங்க அண்ணன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, என் தம்பி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான், இதை மீறி எங்களால வர முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த பெண்கள், அந்த பெண் இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவள் போய் அந்த சபையில சந்திச்சு, தனியொருத்தியாக போய் சந்திச்சு, இந்த மாதிரியான விஷயம், நான் அல்லாவுக்காகத்தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன், இவர் பல பெண்களோடு தொடர்புல இருக்கிறாரு, என்னால இருக்க முடியாது, என் பெண் குழந்தைகளை நான் பார்த்து கொள்றேன், நீங்க குலாவை அங்கீகரிக்க முடியாதுன்னு ஒரு கடைசியில ஒரு ஏதோ ஒரு சின்ன நோட்டில் எழுதி தர மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்க்கோமா அப்படின்னு சொல்லி பன்னிரண்டு பேர் கொண்ட ஒரு ஜமாத்தினுடைய சபை சொல்லி அனுப்புகிறது. அவ அவ்வளோ மன உளைச்சல்ல வெளியே வர்றா. என்ன நான் செய்யட்டும் அப்படின்னு போன் தினமும் இது மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களை நாங்க காதுல கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆட்டோமேட்டிக்கா அந்த பெண்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறது, உடல் ரீதியாக பாதிக்கப்படுறது, என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு நிக்கிறது. இதுல ஒரு பெரிய விஷயம் கற்றுத்தரப்பட்டிருக்கு, கணவனுக்கு கட்டுப்படணும், கணவனுக்கு கட்டுப்படணும்ல. இங்க கணவருக்கு கட்டுப்படலைன்னா எந்த சொர்க்கத்தின் வாசல் வழியாக உள்ள போக முடியாது, தெரியும்ல. கணவர் காலடியில தான் சொர்க்கம் கிடக்கு, தெரியும்ல. எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி மனைவியோட கழுத்தையெல்லாம் சண்டையில பிராண்டி வச்சுட்டு, அவருக்கு அறுபது வயசுக்கு மேல கண மனைவி கழுத்தையெல்லாம் பிராண்டி வச்சிருக்காரு கோபத்துல. அவர் எனக்கு ஃபோன் போட்டு சொல்றாரு, அந்த பொம்பளைக்கு நீங்க சொல்லி கொடுங்க, என் காலடியில தான் அவளுக்கு சொர்க்கம் கிடக்குன்னு அவளுக்கு சொல்லி கொடுங்கன்னு எனக்கு ஃபோன் பண்றாரு.
இப்ப கழுத்தை பிராண்டி வச்ச அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விடணுமா, இல்ல அவர் காலடியில தான் சொர்க்கம் கிடக்குன்னு அந்த பெண்மணிக்கு நான் கற்பிச்சு கொடுக்கணுமா? என்ன சொல்லணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு பெண்கள் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கும் குடும்ப வன்முறைகளுக்குமான தீர்வு மிக கடுமையானதாக இருந்திருக்கும். ஆண்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால் உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியக்கூடிய பல குடும்பங்களின் நடப்புகள் ஆண்களோட நிலைமை மிக மோசமாக இருந்திருக்கும். இன்றைக்கு அவர்கள் இல்லை. அவங்க கொடுத்த சட்டத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய கருவிகள் பெரும்பாலும் சமூகத்தில் இன்றைக்கு குறைவாக இருக்கிறது. நீதியை நிலைநாட்டுவது என்பது இங்கு மிக குறைவாக இருக்கிறது. அவ்வளவு கேசஸ் டெய்லியும் காதுல வந்து விழுகுது. கணவனுக்கு கட்டுப்படணும், ஆமா கணவனுக்கு கட்டுப்படணும், அதுல எந்த மாற்றமும் இல்லையே. என்ன மாதிரியான கணவனாக நீங்கள் இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட கணவனுக்கு இந்த பெண் கட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும். எந்த மாதிரியான கணவர்? ஒரு கெட்ட வார்த்தை பேசாத கணவர்னு சொல்ல முடியுமா? பொண்டாட்டி அடிக்காத கணவர்னு சொல்ல முடியுமா? பெண்ணை அடிமைப்படுத்தாத கணவர்னு சொல்ல முடியுமா? அந்த பெண்ணுடைய படிப்பையும் அவளுடைய உரிமையையும் தடுக்காத கணவர்னு சொல்ல முடியுமா? ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறதுல வீழ்த்தாத கணவர்னு சொல்ல முடியுமா? மகரை உயிருக்கும் மேலாக பேணி மகர் அடிப்படையில தான் திருமணம் நடந்தது, பெண் வீட்டிலிருந்து நான் வீடு வாங்கல, தங்கம் வாங்கல, எந்த விதமான பொருட்களையும் வாங்கவில்லை என்று சொல்லக்கூடிய கணவன் சொல்ல முடியுமா? இரண்டாம் முறையை பார்வை தாழ்த்தி கொண்ட கணவர்கள் என்று பட்டியலில் அத்தனை பேரையும் சொல்ல முடியுமா? இந்த சமூகத்தில் கொடுமைகள் நடக்கும்போது நன்மையை விதைத்து தீமையை தடுக்கிறதுக்கு மொத ஆட்களாக எந்திரிச்சு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஃபஜ்ருக்கு பள்ளிவாசல்ல போய் தொழுது, ஃபஜ்ருக்கு வந்து பள்ளிவாசல் பள்ளிவாசல்கள் அத்தனையிலையும் கூட்ட நெரிசலாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? பள்ளிவாசல்கள் எல்லாம் ஃபஜ்ர் பொழுதுகளுக்கு ஆண்களின் கூட்டத்தால் நிறைந்து கிடக்கிறதா? எங்களுடைய ஈமான்தாரிகள் எங்கே? அப்படிப்பட்ட கணவன்மார்கள் இருந்தால் அந்த கணவன்மார்களுக்கு இந்த பெண் கட்டுப்பட்டவளாக கண்டிப்பாக இருப்பாள், இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க சொல்லலாம். ஆனா கணவன்மார்கள் அப்படி இருக்க மாட்டாங்களா? பல இடங்கள்ல சுயநலம், பல இடங்கள்ல மோசமான வன்மமான எண்ணங்கள், பல இடங்கள்ல நாலு கல்யாணம் பண்ணுவேன், பத்து கல்யாணம் பண்ணுவேன், தேவைப்பட்டா தலாக் கொடுத்துக்கிட்டே வருவேன், ஒன்னு தலாக், ரெண்டு தலாக், மூணு தலாக், நாலு தலாக், அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிருவேன். எத்தனை சிஸ்டம்ஸ் தெரியுமா இந்த மாதிரி? இந்த பெண்கள் எல்லாம் அவ்வளவு தூரம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நான் இந்த சமூகத்துல மட்டும் சொல்லல, இந்து சமூகமாக இருந்தாலும் சரி, கிறித்துவ சமூகமாக இருந்தாலும் சரி, வேற எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் இந்த மாதிரி, இன்னொரு பக்கம் ஹலால் என்பது என்னன்னு பெண்களுக்கு தெரியாத மிக மோசமான சூழ்நிலைகள்.
உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், உணர்வாக இருக்கட்டும், எது ஹலால், எது பேணுதலான ஹிஜாப், எது பேணுதலான ஃபர்தா, எது பேணுதலான பேச்சு, எது பேணுதலான உணவு, எது பேணுதலான வாழ்வியல் முறை. எங்க வேணா போங்க, என்ன வேணா செய்யுங்க, ஹலாலா நில்லுங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன சொன்ன முறைக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்குதா, அந்த விஷயம் வேண்டாம், தூக்கி போடுறேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய வைராக்கியம் மிகுந்த சமூகம் பெண்களுக்கு ஒரு பக்கம் இருக்கானா, அவங்கள அவேர்னஸ் பண்ணி அதை படிப்பாக சொல்லி கொடுத்து அவங்கள்ட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிறது ஆகப்பெரிய சேலஞ்சா இருக்கு. எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஒரு பெண் பிள்ளையை ஒரு ஒரு அந்நிய ஆண்டத்திலிருந்து பேணுதலாக பாதுகாத்தரணுங்கிறதுக்காக எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வீடு, அந்த நாலு ரூமு, அந்த செங்கல் சுவர், இதுக்குள்ளேயே இருந்து அடைஞ்சு போய் எல்லா விதமான வார்த்தைகளையும் அபியூஸ், வெர்பல் அபியூஸ்ன்னு சொல்றாங்களே, அதை கேட்டு கேட்டு அப்படியே செத்துறாம வாங்க, வெளியில வாங்க, இந்த வெளிக்காத்துல வந்து கொஞ்ச நேரம் விளையாடுங்க. எல்லாரும் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தான், எல்லாரும் பள்ளிக்கூடத்துல விளையாண்டுருக்கிறோம். அது மாதிரி கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு போங்க. வாரம் ஒரு தடவை உங்களுக்குன்னு ஒரு இடத்த பேணுதலாக காம்பவுண்டோட பாதுகாப்போட நாங்க ஏற்படுத்தி தர்றோம், விளையாட வாங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி அதற்குரிய ஏற்பாடுகளையும் செஞ்சு ரொம்ப அழகா இந்த அமைப்பு ஆட்டக்களம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்றாங்க. இஸ்லாம் அல்லாத பல பிள்ளைகள் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க பார்ப்பாங்க, இவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க எப்படி பேசுறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுறாங்க. பொதுவாகவே ஹிஜாப் போட்டா ஃபர்தா போட்டா அறிவுங்கிறதே கிடையாதுன்னு வெளியே பேசி கொண்டிருக்கிறாங்களே, பெண்கள் ஆங்கிலத்தில் வந்து எவ்வளவு அழகாக உரையாற்றுகிறார்கள், அதையும் பார்ப்பாங்க. எப்படி ஒரு பெண் தைரியமாக உள்ளத்தில் உள்ளதை பேச முடிகிறது, அதையும் பார்ப்பாங்க. என்ன பேசினாங்க அதையும் கேட்பாங்க. இஸ்லாமிய பெண்களின் மீது ஒரு கண்ணியம் அந்த பிள்ளைகளுக்கு வரும். இது ஒரு விதமான தாவா, இது நமக்கான கடமை. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்லறிவை புகட்டி பாதுகாப்பா இருங்கம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கும். அதுக்கு இவ்வளவு விஷயம். இப்ப விளையாட்டு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இப்ப இதுக்கு முன்னாடி பேசின உள ரீதியான, மன ரீதியான, உடல் ரீதியான இந்த விஷயங்களை சரி செய்யறதுக்கான அந்த ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படிங்கிற விஷயம் கொஞ்ச நேரம் வெளியே காலார நடந்தாலே கிடைக்கும். அதுவும் ஒரு விதமான முக்கியமான ஆக்டிவிட்டி வாக்கிங்கிறது, வெளிக்காத்துல நடமாடுறது அப்படிங்கிறது. அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு, வெளியில வந்து நடந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றதுக்கு ஒரு டீம் வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சு, அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி வச்சு, அதுக்கு ஒரு போட்டி வச்சு, அதுக்கு பிரைஸ் கொடுத்து இவ்வளவு வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. ஆனா நாங்க இடம் தர மாட்டோம்.
ஆனாலும் செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவ்வளோ டென்ஷன் இருக்கும். நேத்துல இருந்து ஒவ்வொரு விஷயமாக மாறும்போது அந்த டீமுக்கு அவ்வளோ டென்ஷன் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம பதட்டப்பட்டதுக்கு இறைவன் மீசானில் உங்களுக்கான நன்மையின் கூலியை ஏற்றிக்கொண்டே இருப்பான். யாரோ ஒரு பெண்ணுக்காக, யாரோ ஒரு பிள்ளைக்காக, யாரோ ஒரு ஒரு அம்மாவுக்காக இந்த வேலையை செய்யணும்னு நினைச்சதுக்கான கூலி. இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி தொடர்ந்து எல்லா யூடியூப்ஸ்லையும் பார்க்குறேன், ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் படுகொலை. எத்தனை பேருக்கு தெரியும்? படிக்கிற பிள்ளைகள் கீழே உட்காந்துருக்கீங்களே யூனிஃபார்ம் போட்டுட்டு, எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கை தூக்கியிருக்காங்க. சரி, இருக்கட்டும். கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் கடுமையான படுகொலை. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் படிச்சு அதுல ட்ரைனிங் ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அரசு மருத்துவமனையில் ட்ரைனிங். அவங்களுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து அவங்க வேலை செய்யணும். இதுக்கு நடுவில் அவங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக அந்த அரசு மருத்துவமனையில இருந்து ஒரு ஆடிட்டோரியம், அந்த மீட்டிங் ஹாலில் ஓய்வு எடுக்க போயிருக்காங்க. காலையில கிளீன் பண்றதுக்காக கதவு திறந்து பார்த்தா அரை நிர்வாண கோலத்தில் மிக மோசமாக கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார்கள். அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருகிறது, தொண்ணூறு டிகிரியில் அவங்களுடைய கால் முறிக்கப்பட்டிருக்கு. தொண்ணூறு டிகிரினா உங்க எல்லாருக்கும் கணக்கு பிடிக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய கண்கள் அத்தனையிலும் ரத்தம், அவங்களுடைய கழுத்து திருகி அவங்களுடைய கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி ஒரு ஆண் இல்லை, பல ஆண்கள் சேர்ந்து இந்த வன்கொடுமை நடந்திருக்க வேண்டும். அத்தனை பேரும் போதையில் இருந்திருக்க மிகப்பெரிய சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. ஒரு முப்பது வயதுல ஒரு பெண் மருத்துவ கனவை அடைந்து அதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற கனவோடு இந்த நாட்டில் வந்து போராடும் போது அரசு மருத்துவமனையில் அவளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா வெளியில போகிற இடங்கள்ல பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கே? எவ்வளவு தைரியமாக நீங்க இருக்கணும், எவ்வளவு தைரியமாக இந்த சமூகத்துல வேலை செய்யணும், எவ்வளவு துணிச்சலாக எதிர்கொள்ள வேண்டி இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இந்த அரங்கம் இருக்குது. இன்னைக்கு போய் வாங்க இதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கான அவேர்னஸ் ஸ்கூல் ஸ்கூலுக்கு ஏற்படுத்துவோம், காலேஜ் காலேஜுக்கு இந்த இதை பத்தி பேசுவோம், வாங்க இதை என்ன நடந்திருக்குங்கிறத பிள்ளைகளிடத்துல சொல்லணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம்னா எத்தனை பேர் நாம் போராட்ட களத்துக்கு போக முடியும்? எத்தனை பேர் போவோம்?
இந்த தொண்ணூறு டிகிரி காலை முறித்து போட்ட இந்த பெண்ணுடைய வேதனை அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே சில பெண் பிள்ளைகள் இங்கு சிரித்து பேசி கொண்டிருப்பார்கள். பக்கத்துல ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருப்பா, இங்க பக்கத்துல ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பா. அவங்க அவங்களுக்கு இதை தாண்டிய தேச பிரச்சனை, இதை தாண்டிய ஒரு பெரிய பஞ்சாயத்து. யார் எவ்வளோ ஒருத்தி எங்கேயோ செத்து போனா நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு? எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்குல்லங்க. யாரோ ஒரு பெண்ணுக்கு எங்கேயோ நடந்ததுக்கு அப்படிங்கிறத இஸ்லாத்துல எங்கேயுமே சொல்லப்படல. இறைவன் கண்டிப்பாக கேள்வி கேட்பான். திருக்குர்ஆன்ல அந்த வசனம் உண்டு, உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகளை அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான். அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு, ஏன்? நியாய தீர்ப்பினுடைய வலிமையை சொல்லுவதற்காக. அதே மாதிரிதான் கல்கத்தா, நீங்க வாழக்கூடிய சமூகத்துல, நீங்க வாழக்கூடிய நாட்டுல ஒரு இடத்துல இப்படி ஒரு பெண்மணிக்கு நடந்துச்சே, என்ன செஞ்சீங்க? அல்லாஹ் முசல்லால இருந்து நான் துவா செஞ்சேன். அதை சொல்லுவதற்காவது நமக்கு பதில் இருக்கணும். அதை ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் இங்க பேசிக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு என்ன அதனால? எவ்வளோ எங்கேயோ செத்த வழியை நான் எப்படி உணர முடியும்? எனக்கு அது விளங்கல. ஒண்ணுமே செய்ய முடியாது. இவற்றையெல்லாம் தாண்டி நாம் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணும், எவ்வளவு பேணுதலாக ஒரு விஷயத்தை அணுகணும், எவ்வளவு தைரியமாக தன்னம்பிக்கையாக இருக்கணுங்கிறதுக்கு வாங்க உங்களுடைய உடல் நலத்தை முதல்ல வலிமையாக வச்சுக்கிட்டா தான் உள்ள நலத்தை வலிமையாக வைத்துக் கொள்ள முடியும். இந்த ஹராஸ்மெண்ட், அபியூஸ் அப்படிங்கிறத தாண்டி பாதிக்கப்படுற முதல் விஷயம் உடல், பெண்களுக்கான உடல். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற சுகருக்கு பின்னாடி, கொலஸ்ட்ராலுக்கு பின்னாடி, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற பிபிக்கு பின்னாடி, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற பலவேறு பிரச்சனைகளுக்கு பின்னாடி, உடல் ரீதியான அத்தனை கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு விதத்தில் அவளுக்கான அடக்குமுறை என்பது இருக்கிறது. அது மறுப்பதற்கே இல்லை. இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகம்தான். ஏதோ ஒரு வகையில் அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த உடல் ரீதியான ஃபிட்னஸ் நீங்க எப்படி சரிப்படுத்த முடியும்? வெளியில வந்து நடந்து, வெளியில வந்து விளையாடி, உங்கள் பிள்ளைகளை அதுக்கு மோட்டிவேட் பண்ணி கூட கூட்டிட்டு போங்க, விளையாடுங்க. இஸ்லாமிய பெண்மணி ட்ரௌசர் போட்டுக்கொண்டு, ஒரு டைட்டான டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு சேட்டலைட் சேனல்களின் முன்னாடி, வீடியோக்களின் முன்னாடி கபடி விளையாடுவதற்கு அனுமதி இருக்கிறதா என்று கேட்டால் அனுமதி இல்லை. நான் இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு என்று சொல்லல, நீங்க எந்த சமூகத்து பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ட்ரௌசர் போட்டுக்கொண்டு டைட்டான டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு நீங்கள் கபடியை விளையாடாதீர்கள். டிஷர்ட்டை லூஸா போடுங்க, ட்ரௌசருக்கு பதிலாக ஒரு ட்ராக்ஸ் போடுங்க.
இல்ல நாங்க ட்ரௌசர் போட்டு தான் மேடம் இந்த விளையாட்டை விளையாட முடியும், எங்களால ட்ராக்ஸ் போட்டு விளையாட முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் நீங்க பெண்களோடு மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல விளையாடுங்க. இந்த வீடியோவாக்கி இது வெளியே போகாதுங்கிற சுச்சுவேஷன்ல நீங்க விளையாடிக்கிறலாம். அதுவும் கூட இஸ்லாம் என்கிற தளத்தில் அப்படி விளையாடாதீங்க. ட்ரௌசர் போட்டுக்கொண்டு தொடையை காண்பித்து ஒரு கேம் விளையாடாதீங்க அப்படிங்கிறத நமக்கு இருக்கிற ரூல்ஸ். எந்த விளையாட்டை நாம் தேர்வு செய்கிறோம்? இங்க வந்து கபடியும் கேம் இருந்துச்சு, அதே மாதிரி கோகோவும் இருந்துச்சு. கபடியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் காலை வாருவது, அப்படிதானே? ஆமா, காலை வாரி விடுவது. ஆனா இந்த கோ கொடுக்கிறது அப்படிங்கிறதுல வேகமா ஒரு பிள்ளை ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி வேகமா ஓடிக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு ஒரு ஆறுதல் படுத்தி நீ இரு நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லி அடுத்து ஓடி அந்த தொடர் ஓட்டம் நடக்கும். அப்ப எந்த ஓட்டத்தை நாம் தேர்வு செய்யலாம்? காலை வாரி விடக்கூடிய அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணலாமா, இல்ல இந்த விளையாட்டை செலக்ட் பண்ணலாமா? நமக்கு தேவை ஃபிட்னஸ், நமக்கு தேவை உடல் ஆரோக்கியம், நமக்கு தேவை நம்ம ஸ்டேபிளா இருக்கணும், நமக்கு தேவை நம்முடைய ஆரோக்கியத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும், நமக்கு தேவை உள்ள தைரியத்தோட இருக்கணும், நமக்கு தேவை ஹலாலாக இருக்கணும். உயிரே போனாலும் இந்த ஹிஜாபை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது இஸ்லாமிய பெண்களினுடைய நெறிமுறை. இது மற்ற பிள்ளைகளுக்கும் சொல்லி தர்றேன். உங்களுடைய ஆண் கோச்சுகளுக்கு முன்னாடி நீங்க ட்ரௌசர் போட்டுக்கொண்டு விளையாடாதீர்கள். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கபடி டீம்லையும் கபடி பல மேட்சுகளையும் எங்க அப்பா பிசிக்கல் டைரக்டர், எங்க அப்பா வந்து ஹாக்கி கோச், பலவேறு விதமான கோப்பைகளை ஒரு டீம் கிரியேட் பண்ணி அதுல பெண் பிள்ளைகளும் விளையாடி இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு வலிமையான ஹாக்கி டீமையும் அவ்வளோ வலிமையான விஷயங்களையும் எங்க அப்பா உருவாக்கியிருக்காங்க. எங்களுக்கு ஹாக்கி சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் ஹாக்கி விளையாண்டுருக்கிறோம். பலவேறு கோப்பைகள் பலவேறு விஷயங்களை கடந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவ்வளவும் தாண்டி இருக்கும்போது இஸ்லாம் என்கிற தளம் பாதுகாப்பை முதலில் உறுதி செய்ய சொல்லுது, பேணுதலை உறுதி செய்ய சொல்லுது. அந்த விடயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த அரங்கத்தின் வாயிலாகவும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சில பள்ளிகள் கல்லூரிகள்ல பல விளையாட்டுகளுக்கு ஆண் கோச்சுகளை பெண்களுக்கு நியமிப்பதாக கேள்விப்படுகிறோம். அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெண்களுக்கு பெண் ஆசிரியர்களும் பெண் விளையாடக்கூடிய விடயங்களுக்கு பெண் கோச்சுகளும் அப்படிங்கிற பரப்புரையை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு பெண் பிள்ளைகள் விளையாடக்கூடிய கோச் வந்து ஒரு ஒரு பெண் கோச் இருந்தா இன்னும் சௌரியம் தானே, இன்னும் நிம்மதியா விளையாடலாமே, இன்னும் ஈஸியா இருக்குமே. அப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் பள்ளி கல்லூரிகளில் கொண்டு வருவதற்கான சட்டத்திட்டங்களை உருவாக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஆந்திராவில் திசா மசோதா இருபத்தி ஆறு நாள்ல இவன் தான் கொலை குற்றவாளின்னு தெரிஞ்சு எல்லாம் கரெக்டா இருந்தா தூக்குல போட வேண்டியதுதான். திசா மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல ஏன் மற்ற மாநிலங்களில் இன்னும் நிறைவேற்றப்படல, அது அமலுக்கு வரல?
கல்கத்தாவில் இப்போ ஒரு திசா மசோதா இருந்துச்சு அப்படின்னா சம்பந்தப்பட்ட குற்றவாளி, இப்ப சஞ்சய்னு ஒரு ஒரு அயோக்கிய ராஸ்கலை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்களே பாக்ஸருங்கிற பேர்ல, அவன் நாலு கல்யாணம் பண்ணவன், நாலு மனைவியும் கூட இல்லை, அவ்வளவு கேசஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. இதுல போலீஸ் வாலண்டியரா, ஹாஸ்பிட்டல் வாலண்டியரா, எல்லாவற்றிலும் வாலண்டியர்னு சேர்ந்து கொண்டு நான் சமூக பணி செய்கிறேன் அப்படின்னு ஃபேஸ்புக் போஸ்டிங்கை பார்த்து எந்த ஆம்பளையும் நம்பி விடாதீர்கள். உனக்காக நான் இவ்வளத்தையும் செய்யறேன், உன் வெற்றிக்கு நான் கூட வந்து நின்னுறேன், நீ ஒரு கபடி விளையாண்டு கொண்டிருக்கிற, உன்னை வந்து உலக அளவுல நான் சாம்பியன் ஆக்கிறேன்னு எவனாவது ஒரு கோச் வந்து சொன்னாம்னா நம்பாதீங்க. உங்களுடைய வெற்றியும் தன்னம்பிக்கையும் உங்கள் கைகள்ல இருக்குது. அப்படி சொன்னாங்க அப்படின்னா உங்களை எந்த டிஸ்டன்ஸ்ல வைக்கணும். நம்புனா என்ன ஆயிருக்குங்கிறதுக்கு என்கிட்ட நூற்றுக்கும் மேலான உத்தரவாதங்கள் இருக்குது, நூற்றுக்கும் மேலான எவிடன்சஸ் இருக்குது. மிக கவனமாக இருக்க வேண்டி இருக்குது. இந்த பக்கம் பல மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கு, இந்த பக்கம் பெண்கள் தங்களை தாங்களே நெறிப்படுத்தி வலிமைப்படுத்தி கொண்டு என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஹலால் அப்படிங்கிற இடத்துல வந்து நின்று வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமை அப்படின்னா அதை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பெண்ணால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு பிள்ளையை பத்து மாதம் சுமந்து ஒவ்வொரு மாதத்திலும் அதற்கான எல்லா நோவினைகளையும் அனுபவிச்சு நொடி நொடியாக தொப்புள் கொடியின் வழியாக இரத்தத்தை கொடுத்து ஒரு பிள்ளையை வலி சுமந்து சுமந்து கிட்டத்தட்ட மரணத்தை சந்தித்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னா அந்த பெண்ணினுடைய பேராற்றல் அவளால் எதையும் சாதிக்க முடியும், எதையும் எதிர்கொள்ள முடியும். அவ்வளவு பேராற்றலையும் அடக்கி ஒடுக்கி உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வைக்கிறதும் இந்த சமூகத்துக்கான கொடுமை தான். அதை ஹலால் என்ற வழியில் இல்லாமல் ஹராமாக கொண்டு திரிப்பதும் இந்த சமூகத்துக்கான கொடுமைதான் என்றால், எனக்குள் இருக்கிற பேராற்றலை நான் கண்டறிந்து இந்த சமூகத்திற்கும் கொடுப்பது எப்படி என்பதற்கு ஒவ்வொரு விடயத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அண்டர்லைன் பண்ணி சொல்லி கொடுத்திருக்காங்க. அதன்படி நாம் வாழ்ந்தால் உடையிலும் உணர்விலும் உறவிலும் அத்தனையிலும் அதன்படியே வாழ்வோம் என்றால் நாமும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பிள்ளைகளையும் பாதுகாத்து நிம்மதியாக நாம் இந்த உலகத்தில் இருந்து விடைபெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள், பெண்களை அதிக எண்ணிக்கையில் நரகத்தில் பார்த்தேன் என்று. கியாமத் நாள் வரைக்கும் அது மிகப்பெரிய எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கையை உள்ள வச்சுக்கொண்டே நம்ம செய்யக்கூடிய வேலைகளை செய்யும் போது நாம் பாதுகாக்கப்படுவோம். எந்த தளத்தில் இருந்தாலும் பாதுகாக்கப்படுவோம். அந்த பாதுகாப்பை அடைவதும் தன்னம்பிக்கையை பெறுவதும் உடல் ரீதியான பலத்தை பெறுவதும் மன ரீதியான பலத்தை பெறுவதும் நம் கைகளில் இருக்கிறது. இந்த கைகள் தான் வல்ல ரஹ்மானிடம் கையேந்தி கேட்குது. அந்த கைகளில் தான் நமக்கான தன்னம்பிக்கையும் இருக்கிறது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு அல்லாஹ் இருக்கிறான்.
கணவனை காதலிப்பதை தாண்டி அல்லாஹ்வை நான் காதலிக்கிறேன் என்கிற பெண் ஒரு முஃமினாக முடியும், ஒரு சாலிஹான என்ற இடத்தை அடைய முடியும், சித்திகா என்ற ப்ரமோஷனை அடைய முடியும். நான் என் பிள்ளைகளை நேசிக்கிறேன் என்பதை தாண்டி நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று ஒரு பெண் முடிவெடுப்பாள் என்றால் அவளுடைய வாழ்க்கை நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர் என்ற இடத்தை அடைய முடியும். அந்த தன்னம்பிக்கையை தொலைச்சிட்டு நான் ஒரு அடிமையாகத்தான் இருப்பேன், வெளியில வந்து நடக்கிறதுக்கும் வெளியில வந்து வாக்கிங் போறதுக்கும் அதுக்கான பயிற்சியை பெறுவதற்கும் கூட எனக்கு துணிவில்லை அப்படின்னு நம்ம நினச்சி கொண்டிருந்தோம்னா நம்முடைய ஃபிட்னஸையும் நம்முடைய நிம்மதியையும் நம்முடைய உள்ள ஆரோக்கியத்தையும் தொலைச்சோம் அப்படின்னா அதன் பிறகு மீட்பதற்கு மிச்சம் எதுவும் இருக்காது. இது எல்லாமே நம்முடைய கைகளில் இருக்கிறது என்பதை பெண்கள் உணர வேண்டும். ஹலாலாக நிற்கிற போது வல்ல ரஹ்மானுக்கு மட்டும்தான் அடிமையை தவிர வேற யாருக்கும் அடிமைகள் கிடையாது. எல்லாரையும் நான் நேசிக்கணும், கணவனுக்கு கட்டுப்படணும், பிள்ளைகளை பார்த்துக்கிறணும், பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுக்கு தான் அடிமையை தவிர எந்த பெண்ணும் கணவனுக்கு அடிமை கிடையாது. இந்த விஷயத்தை உணர்ந்தாலே பலவேறு சிக்கல்களுக்கு தீர்வாக பலவேறு விடயங்களுக்கு உங்களுக்கே விடை கிடைக்கக்கூடிய விடயங்களை வல்ல ரஹ்மான் உங்கள் கைகளில் தருவான். அப்படி தரட்டும் என்று துவா செய்தவளாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.